உறுப்பினர் செல்லூர் ராஜூ அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அமைச்சருடைய அறிக்கை படித்து பார்த்தேன். சில ஐயப்பாடுகள் இருக்குது. அது குறித்து அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஆண்டுகள் தோறும் இந்த சித்திரை மாதத்தில் இந்த சித்திரை பெருவிழா நடப்பது வழக்கமான ஒன்று. லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள் மதுரையில். மதுரையே ஜே ஜே ஜேன்னு இருக்கும். எங்கே பார்த்தாலும் திருவிழா, மக்கள் ஆட்டம் பாட்டத்தோடு இருப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த விழாவில் இந்த கடந்த 2 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா விரும்பத்தகாத சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கு. பொதுவாக அழகோயில் சாலையில் தல்லாகுளத்திலிருந்து கோரிப்பாளையம் செல்லும் சாலையில் ஒரு பகுதி போக்குவரத்திற்காக நிறுவப்பட்டு கட்டுமான பணிகளுக்காக அடைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் செல்லூர் பாலசேஷன் ரோட்டில்
அதிகாரிகள் இருக்கையில் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சார்ந்த அதிகாரிகள் வரலாம், செய்தித்துறை அதிகாரிகள் வரலாம், சமூக நலத்துறை அதிகாரிகள் வரலாம், அதே மாதிரி இப்படி பல பேர் வரலாம். யாருமே இல்லை. எங்கேயும் தயவு செய்து யாராவது வந்து அமரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நான் சொல்லிட்டேன், நான் சொல்லியாச்சுல, இல்லை சொல்லியாச்சு, நம்ம வந்துருவாங்க.
தல்லாகுளத்திலிருந்து அழகர் சாலை, அந்த அழகர் சாலை கோரிப்பாளையம் வரைக்கும் ஒரு வழிப்பாதையாக இருக்கிறது. பாலத்திற்கான கட்டுமான பணிகள் நடைபெறுகிறது. ஒரு பக்கம் பெரிய பெரிய தூண்கள் இருக்கிறது. சப்பரத்தில் சாமி வரும், லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள். அது கூடும்போது நெரிசல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பாலஸ்டேஷன் மேற்கு செல்லூர் பாலஸ்டேஷன்ல இருந்து கோரிப்பாளையம் வருவதற்கும் ஒரு வழி பாதை தான் இருக்குது. ஒரு வழியில் பாலம் கட்டும் பணிகள் நடைபெறுகிறது. இதனால் மக்கள் நெரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இது லட்சக்கணக்கான மக்கள் கூடுவதனால. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வைகை ஆற்றுக்குள் மேப்பாலம் பாலம் நடைபெறுகிறது. ஏவி பாலம் அருகே ஒரு பாலம் கூடுதலாக கட்டப்படுகிறது. ராட்சத தூண்கள் கட்டப்பட்டிருக்கு. இது வழக்கம் போல் திருவிழா நடக்கிற இடங்கள்லேயே அந்த இடத்துல தான் திருவிழாவே நடக்கும், சாமி இறங்கும். இந்த நேரத்தில் இது போன்ற இடையூறுகள் இருப்பதால் மக்கள் கூடுவதனால் அங்கே அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. பொதுவான பாதுகாப்பு வசதிகள் ஏற்படுத்த வேண்டும். மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் உரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று இப்பொழுது கேட்டுக்கிறேன். ஒரு முக்கியமானது, அதே நேரத்தில் இந்த கோரிப்பாளையம் கட்டுமான பணிக்காக போடப்பட்டுள்ள இரும்பு கம்பிகள் மற்றும் தடவாள பொருட்களை உடனடியாக அப்புறப்படுத்தணும். அப்புறப்படுத்துறதுக்கு 15 நாள் சொல்லியிருக்காங்க, அமைச்சர் சொல்லியிருக்காரு. ஆனால் 15 நாள் போதாது, ஒரு மாதம் ஆக வேண்டும். கொட்டப்பட்டிருக்க கட்டுமான பொருட்கள் அங்கே இருக்க கரடர்கள்லாம் எடுக்கணும், ஒரு மாதம் ஆயிரும். அதே மாதிரி ஆற்றுல சாமி இறங்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல மண் வளம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் குண்டும் குழியுமாக இருக்குது. நாளைக்கு தண்ணி திறந்து விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த குண்டும் குழியும் மறந்துடும். சாமியை பார்க்குற ஆர்வத்தில் பக்தர்கள் அந்த குண்டும் குழியில் இறங்கி காயம் ஏற்படுவதற்கும் விபத்து ஏற்படுவதற்கும் வாய்ப்பு ஏற்படும். எனவே முதற்கட்டமாக அதை சீர்படுத்தி வைகை ஆற்றை சீர்படுத்தணும். கருவேல மரங்கள் அதிகமாக இருக்கு. அடுத்த கேள்வி வந்து இதை முடிச்சிடறேன் அமைச்சர். எனவே அந்த கருவேல மரம் இந்த முழுக்க முழுக்க இது வேற துறை தான். உங்க துறையில நடத்துறீங்க, நீங்க நடத்துறதுனால உங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு கெட்ட பேர் வருதுன்றதுக்கு. எனவே இதுல வந்து என்னன்னா விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தண்ணி வரும்போது நீரோட்டத்தில் தெரியாது. எனவே அந்த ஆற்றை முதற்கட்டமாக வையாறு அந்த ஆழ்வாரம் பகுதியில் சீரமைக்க வேண்டும் என்று மாண்பு அமைச்சருடைய கவனத்தை கொண்டு வருகிறேன். அதே மாதிரி கோடை வெயில் தாக்கம் அதிகமாக இருப்பதனால மாநகராட்சி சார்பாக நீர்மோர், அதாவது பந்தல், அதாவது நீர் வழங்க வேண்டும். மாநகராட்சி சார்பாக அந்தந்த பகுதியில் வழங்குவதற்கு குடிநீர் வசதி ஏற்படுத்த வேண்டும். ஏவி
சீக்கிரம் சீக்கிரம் முடிங்க.
பாலம் அருகே வையாற்றின் பகுதியில் கட்டப்பட்டுள்ள 2 தடுப்பணைகளும் தூர்வாரப்பட வேண்டும் என்று மாண்பு அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வந்து அடுத்த கேள்விக்கு அமைச்சர் பதில் சொன்ன பிறகு நான் போகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அறிவிக்கப்பட்ட நோட்டிஃபை ஃபெஸ்டிவல் எனப்படுகின்ற 11 திருவிழாக்கள் தமிழகம் முழுவதும் இருக்கின்ற திருக்கோயில் கடைபிடிக்கப்படுகின்றது. மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் இந்த 11 திருக்கோயில் நடைபெறுகின்ற திருவிழாக்களுக்கு முன்கூட்டியே ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்படுகின்றது. மாநகராட்சி, வருவாய்த்துறை, காவல்துறை, இந்து சமய அறநிலையத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, அதேபோல் பொதுப்பணித்துறை, அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைந்து குழு கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. கடந்த 11ஆம் தேதி கூட குழு கூட்டங்கள் ஒருங்கிணைப்பு கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. 12ஆம் தேதி அறங்காவலர் குழு கூட்டம் நம்முடைய மாண்புமிகு முன்னாள் பேரவைத் தலைவர் PTR Palanivelrajan அவர்களுடைய மனைவி ருக்மணி அவர்கள் அறங்காவலர் குழு தலைவராக இருக்கிற அந்த திருக்கோயில் அவர் தலைமையிலே கூட்டம் நடந்திருக்கின்றது. 13ஆம் தேதி துறையினுடைய ஆணையாளர் நேரடியாக சென்று அங்கே ஆய்வு செய்து ஒரு குழு கூட்டம் நடத்தி இருக்கின்றார்கள். மாண்புமிகு உறுப்பினர் கோரிய 190 கோடி ரூபாய் செலவில் நடைபெறுகின்ற மேம்பால பணியினால் போக்குவரத்து தடை ஏற்படும் என்று கூறியிருக்கின்றார். இதை பொதுப்பணித்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் அந்த துறை சார்பிலே இருப்பவர்கள் ஆய்வு செய்து இந்த மாதம் 30ஆம் தேதிக்குள் அந்த பாதையை செப்பனிட்டு பக்தர்கள் வருகைக்கேற்றாற்போல் அது மாற்றி அமைக்கப்படும் என்று உத்தரவாதம் அளித்திருக்கின்றார்கள். பொதுப்பணித்துறை அமைச்சரையும் என்னையும் ஒரு சேர சென்று அந்த இடத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஆய்வு செய்ய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பணித்திருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்ல, துறைக்கு நல்ல பெயர் வேண்டுமென்றார். அவர் அங்கே நடக்கின்ற அனைத்து திருவிழாக்களிலும் பங்கேற்கின்றார். அவர் அமைச்சராக இருந்தபோது என்ன மரியாதையோ அந்த மரியாதையோடு தான் இப்பொழுதும் அங்கே திருவிழாக்களில் அவர் பங்கேற்கின்றார். எந்த விதமான அசம்பாவிதம் இல்லாமல் நல்ல சிறந்த முறையில் பாதுகாப்போடு சாமி தரிசனம் செய்து செல்கிறார்கள். ஆகவே விரும்பத்தகாத சம்பவங்கள் என்று அவர் கூறுவது 2020-21ஆம் ஆண்டு கொரோனா காலகட்டத்தில் அங்கு திருவிழா நடைபெறவில்லை. கள்ளழகர் ஆற்றிலே இறங்குகின்ற வைபவம் நடைபெறவில்லை. அந்த 2 ஆண்டுகள் இடைப்பட்ட காலத்தில் 22ஆம் ஆண்டு நடக்கின்ற பொழுது அதிக அளவு பக்தர்கள் நெரிசலின் காரணமாக விரும்பத்தகாத சம்பவங்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த சம்பவம் நெரிசலால் ஏற்பட்டது. அந்த நெரிசலால் இறந்தவர்கள் கூட மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் முதலமைச்சர்.
உறுப்பினர் செல்லூர் ராஜூ சுருக்கமா விளக்கமா சொல்லிட்டாங்க. சுருக்கமா 1 2 3 2 கேள்வி.
இல்லை இல்லை இல்லை, முக்கியமானது இது, இது பொதுவானது தான். குறிப்பாக கடந்த 2 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா சித்திரை திருவிழாவில் சாமி இறங்குறார் இல்லையா, அந்த இடத்துக்கு வர்றதுக்கு விஐபிகளுக்கு இந்த கடந்த 2 ஆண்டுகளாக அவங்களுக்கு பாதை அமைத்து ரோடு அமைத்து கொடுத்துட்றாங்க. இதனால பக்தர்கள் அந்த எளிதாக அந்த சாமி தரிசனத்துக்கு கீழே சாமி இறங்குவது தான் பார்க்கறது முக்கியம். அங்க போக முடியாம நெரிசல் ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்பட்டது. 2023 2 பேர், போன ஆண்டு கடந்த ஆண்டு 4 பேர். எனவே இந்த ஆண்டு வந்து என்னன்னா சொல்ல வந்த சொல்லிடுறேன் சார், என்ன அம்மா பேரவைத் தலைவரை
இல்ல இல்ல மாண்புமிகு உறுப்பினர் ஒரு நிமிடம். இது நடந்த சம்பவங்களை சொல்லி தான் நீங்க சொல்லியிருக்கீங்க, விரிவா பதில் சொல்லுங்க. இப்ப என்ன செய்யணுங்கிறத மட்டும் அந்த கேள்வியை கேளுங்க கேளுங்க கேளுங்க.
அதுக்குள்ள நீ இது பண்றீங்க. அதாவது பேரவைத் தலைவர்ல அமைச்சரோட கவனத்துக்கு இந்த விஐபிகளுக்கு என்று அந்த பாதை அமைத்து கொடுப்பதன் மூலம் பக்தர்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி கள்ளர்கள் எதிர் சேவை ஒட்டி 3 நாட்களுக்கு மதுரை மாவட்டத்தில் இருக்க டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த திருவிழாவில் மது போதையர்கள் தான் அருந்திவிட்டு மதை அருந்திவிட்டு பார்த்தீங்கன்னா மோதல் ஏற்பட்டு கொலையும் நடந்திருக்கு.
இல்ல சொல்லிட்டீங்க நீங்க டாஸ்மாக்க இல்ல நீங்க கவன இல்ல இது ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் சிறப்பா எடுத்திருக்கு.
சொல்லிடுறேன், இது தனி, இது சொல்லிடுறேன். எதுனா
ஒரு பாலம் அமைக்க சொல்லியிருக்கிய, டாஸ்மாக்கை மூட சொல்லியிருக்கிய. நெக்ஸ்ட்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, முக்கியத்துது அது விஷயமா என்னன்ற விளக்கம் சொன்னா தானே.
இல்ல விளக்கம் எல்லாருக்கும் தெரியாது. அடுத்த சொல்லுங்க.
சித்திரத்தில் திரளான பக்தர்கள் திரளுவதால் தனியார் அமைப்புகள் வந்து என்னன்னா, இதுல புதுசா என்ன சார், தனியார் அமைப்புகள் எப்பவுமே நீர்மோர் பந்தல் வைப்பாங்க அமைச்சர், அன்னதானம் கொடுப்பாங்க, மற்ற பொருட்கள்லாம் கொடுப்பாங்க. இப்ப என்ன உணவுத்துறை என்ன செய்யுதுன்னா புதிதாக கட்டுப்பாடு. அது என்னன்னா அவங்ககிட்ட உணவுத்துறையிலிருந்து முன் அனுமதி பெற்று காவல்துறையில தடையில்லா சான்றிதழ் பெற்றா தான் வைக்கணும்னு சொல்றாங்க. இதனால பெரும் பிரச்சனை வருது. மக்களுக்கு குடிநீர் கிடைக்கல, அந்த உணவு கொடுக்கறதில்ல, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. இதை உணவுத்துறையும் மாவட்ட நிர்வாகம் கவனிக்க வேண்டும். அதே நேரத்தில் காவல்துறை வந்து குறிப்பாக இந்த காவல்துறையுடைய கவனக்குறைவு, மாவட்ட நிர்வாகத்துடைய கவனக்குறைவு தான் இந்த ஏற்பாடுக்கு காரணம்.
இல்ல கவனமா இருக்கணும் இவங்கெல்லாம், மாவட்ட நிர்வாகம் அதுவும்
இதையெல்லாம் கவனமாக எடுத்துக்கொண்டு இந்த ஆண்டு சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த ஆண்டு மகிழ்ச்சியாக இந்த திருவிழா எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும். ஆனால் இருக்கிற சூழ்நிலை மாண்புமிகு அமைச்சரே வரேன்னு சொல்லியிருக்காரு. அதனால அவர் வந்து கள ஆய்வு பண்ணாலே தெரியும். ஏன்னா பெரிய பெரிய ராட்சத தூண்கள் வந்து ஆத்துல இருக்கு.
குட்.
ஏன்னா அங்க இருந்தா மக்கள் பார்ப்பாங்க சாமியை, பார்க்க முடியாத தடுக்கல் இருக்கிறது.
இவ நீங்க இல்ல, இது ஏற்கனவே 2 அமைச்சர்கள் அங்க வராங்க. நீங்க இப்ப ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நல்லா விலாவாரியா பேசிடுங்க. இல்ல இதே பொருள் குறித்து மாண்புமிகு உறுப்பினர் முடிச்சிருங்க.
என்ன பேரவைத் தலைவரே, என்ன பேரவைத் தலைவரே இப்படி செய்யறீங்களா?
ஏங்க நீங்க இல்ல
பேரவைத் தலைவரே பேசவே விட மாட்டேன். பேரவைத் தலைவர்களே, நான் முக்கியமானது மதுரை மக்களுடைய குரலாக ஒலிக்கிறேன். அதனால நான் எங்களுடைய நோக்கம் என்னன்னா திருவிழா
ஏங்க இந்த சபை இன்னைக்கு முழுவதும் உங்களை அதிகம் உங்களுக்கு முடிங்க முடிங்க.
பேசாம இருந்தா 2 நிமிஷத்துல முடிச்சிருப்பேன். பேரவைத் தலைவர்களே, இந்த திருவிழா மகிழ்ச்சியான திருவிழாவாக கொண்டாட வேண்டும். 29ஆம் தேதி கொடியேற்ற விழா இருக்கு. 6ஆம் தேதி திருக்கல்யாணம், 12ஆம் தேதி சித்திர ஆத்துல அழகர் இறங்குற நிகழ்ச்சி. இந்த 3 நிகழ்ச்சியும் சிறப்பாக நடத்தி கொடுக்க மாண்பு அமைச்சர்கள் வர வேண்டும், இந்த அரசு முன்வர வேண்டும் என்று கேட்டு அந்த வாய்ப்பை கொடுத்த பேரவைத் தலைவர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.